Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.
Normal alcohol, அதாவது நம்ம TASMACல விற்கிற ஆல்கஹால் வந்து பார்த்தீங்கன்னா எத்தில் ஆல்கஹால். ஆனால் அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம். ஆனால் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு விலை கம்மியான ஒரு ஆல்கஹால். அந்த ஆல்கஹாலோட கெமிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து மெத்தனால், ஓகேங்களா? மெத்தனால் தான் வந்து மெத்தில் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெத்தில் ஆல்கஹால் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப கம்மி. லாப நோக்கத்துக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மெத்தில் ஆல்கஹாலை வந்துட்டு கலந்து ஒரு மதுவை தயாரிக்கிறாங்க. தயாரிக்கும் போது அதுதான் நம்ம கள்ளச்சாராயம், ஸ்பிரிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அதை வந்து குடிக்கும் போது ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாகுது. ஸோ இந்த மெத்தனால் ஒருத்தர் குடிச்சாங்கன்னா உடம்புல போன உடனே அது என்னவா மாறுது? ஃபார்மால்டிஹைடாக மாறுது. அப்போ கிட்டத்தட்ட எது மாதிரி நீங்கள் பாத்ரூமில் வச்சிருக்கிற ஆசிடை குடிக்கிறதுக்கு சமம், கரெக்டாக? ஸோ பாத்ரூமில் வச்சிருக்கிற ஆசிட் தான் மெத்தனால் வந்து அதோட மினாடி ஃபார்ம். இந்த மெத்தனாலை வந்து அவங்க சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி டோஸில் குடிச்சிருக்கலாம். சில பேர் மன வெறுத்தில வந்துட்டு டேய் ஊத்துறா, இன்னும் ஊத்துறா, இன்னும் ஊத்துறான்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கிளாஸ் குடிச்சிருக்கலாம். அப்போ கம்மி கிளாஸ் குடிச்சவங்க வந்துட்டு திடீர்னு அந்த formic acid, formaldehyde, formic acid வந்து மைல்டு ரியாக்ஷன்ஸை கொடுக்கும். ஆனால் அதிகமாக குடிக்கும் போது உடம்பு ஃபுல்லாக செயலிழக்குது, கிட்னி ஃபெயிலியர் உடனே போகுது, கண்ணு டோட்டலாக ஆஃப் ஆயிடுது, லிவர் டோட்டலாக டேமேஜ் ஆகுது, சடன் கார்டியாக் அரெஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. இப்போ வந்து இவ்வளோ டெத்ஸ் நடக்குதுன்னா இவங்க குடித்த டோஸ்ன்னு ஒன்று எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக காய்ச்சன சாராயோட மெத்தனால் வந்து ரொம்ப ஹை அளவில் கலந்துருக்காங்க. முன்னாடிலாம் ஜென்ரல் எப்படி பண்ணுவாங்கன்னா ஒரு பாதி நல்ல சாராயம், அதாவது நம்மளோட எத்தில் ஆல்கஹாலும் ஒரு கம்மி அமௌண்ட்டில் ஒரு 0.25% அப்படின்னு கலப்பாங்க. காலப்போக்கத்தில் லாப நோக்கத்துக்காக இது ஒரு 75 விழுக்காடு இதை போட்டுட்டு ஒரு சும்மா பேருக்கு ஒரு 10-15 விழுக்காடு மற்றதை ஆட் பண்ணிட்டு சும்மா கொஞ்சம் கலரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணி விற்றோம்னா என்ன ஆகுறது? ஸோ கண்டிப்பாக வந்து ரெண்டு விஷயம், நான் எவ்வளோ குடிச்சிருக்காங்கன்னு ஒன்று, ரெண்டாவது கண்டிப்பாக மெத்தனாலோட கான்சன்ட்ரேஷன் is very high, அதனால தான் உயிரிழப்பு ஏற்படுது. கொஞ்சம் ஹை பார்ஷ் பசங்க இல்லைனா வந்து திருடி பண்ணுற பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ட்ரக்ஸை யாருனால காசு கொடுத்து வாங்க முடியுமோ அந்த ஆங்கிளுக்கு போயிடுறாங்க. எக்ஸாம்பிள் காஞ்சா, நம்மளோட கொக்கைன், மெத்து, மெத்தாம்பிட்டமைன்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை அதிகம். கொஞ்சம் வந்து யாருக்கு காசு ரொம்ப கம்மியாக இருக்கோ இல்லையோ அவங்க அந்த சொகத்துக்காக வந்து இந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்போ தான் வந்து கள்ளச்சாராய ஆங்கிளில், அதாவது இந்த மெத்தில் ஆல்கஹால் பாய்சனிங் வந்து இந்த மெத்தில் மெத்தனால் கிட்ட வந்து அவங்க போய் எடுக்கிறாங்க. ஸோ இதை தான் நம்ம மெயின் வேறுபாடாக பார்க்கணும். ஸோ சிந்தட்டிக் ட்ரக்ஸ் டேஞ்சராக கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப டேஞ்சர், மாற்று கருத்தே இல்லை. அப்புறம் கள்ளச்சாராயம் டேஞ்சராக நீங்களே பார்க்குறீங்க எத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டுமே டேஞ்சர். யார் பயன்படுத்துறான்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட வசதி வாய்ப்புக்கு ஏற்படுத்த மாதிரி பயன்படுத்துறாங்க. கொஞ்சம் நல்லா காசு இருக்கிறவங்க அந்த ஆங்கிள் போயிடுறாங்க, காசு இல்லாதவங்க இந்த ஆங்கிள் வராங்க. இது ரெண்டுமே வந்துட்டு டேஞ்சர்னு சொல்லிட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
Kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பலியாகி இருக்காங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சையில் இருக்காங்க. இந்த கள்ளச்சாராய மரணம் அப்படிங்கிறது தமிழகத்தில் தொடர்ந்து நம்ம வருட வருடம் பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த சமயத்தில் எழுற முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, TASMACலேயும் சாராயம் விற்கிறாங்க, லோக்கலில் இந்த மாதிரி அரசுக்கு தெரியாமல் குற்றத்தனமாக வந்து ஒரு பக்கத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சியும் விற்றுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இது இரண்டிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? முக்கியமான ஒரு விஷயம், இதில் TASMACல வாங்கி குடிக்கக்கூடிய அவங்களுடைய பலி எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவே கள்ளச்சாராயம் குடிக்கக்கூடியவர்களுடைய பலி எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது சார். அதுவும் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது.
கண்டிப்பாக இது ரொம்ப துரதிருஷ்டமான சம்பவம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ரொம்ப மன வருத்தம். ஏன்னா இழந்த குடும்பங்கள் வந்து ரொம்ப மனவேதனையில் இருப்பாங்க. அஸ் அ டாக்டராக வந்துட்டு அதில் அணுகுனா உங்கள் கேள்விக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர் வந்து என்னென்னா, கெமிக்கலே வேற இல்லை சார். ஓகேங்களா? இப்போ வந்து நார்மல் ஆல்கஹால், அதாவது நம்ம TASMACல விற்கிற ஆல்கஹால் வந்து பார்த்திங்கன்னா எத்தில் ஆல்கஹால். ஓகே, எத்தில் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க, எத்தனால் அப்படின்னு சொல்லலாம். எத்தில் ஆல்கஹால் எத்தனால்னு சொல்லலாம். ஆனால் அதோட விலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகம். ஓகே, ஆனால் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு விலை கம்மியான ஒரு ஆல்கஹால். அந்த ஆல்கஹாலோட கெமிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து மெத்தனால். ஓகேங்களா? மெத்தனால் தான் வந்து மெத்தில் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. மெத்தில் ஆல்கஹால் வந்து நிறைய இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்துகிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் டை இண்டஸ்ட்ரி, அதே மாதிரி வந்து பெயிண்டிங் இண்டஸ்ட்ரி, டேன் பூசுறது, இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மெத்தில் ஆல்கஹால் தான் வந்து கலக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த மெத்தில் ஆல்கஹால் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப கம்மி. அப்போது லாப நோக்கத்துக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மெத்தில் ஆல்கஹாலை வந்துட்டு கலந்து ஒரு மதுவை தயாரிக்கிறாங்க. தயாரிக்கும் போது அதுதான் நம்ம கள்ளச்சாராயம், ஸ்பிரிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அதை வந்து குடிக்கும் போது ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாகுது. ஏன் அப்படின்னா எத்தனாலோட கெமிஸ்ட்ரி வந்து நம்ம உள்ளே போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது வந்து அசிட்டால்டிஹைடாக மாறுது. அந்த அசிட்டால்டிஹைட் ரியாக்ஷன் ஆகிட்டு அசிட்டிக் ஆசிடாக மாறுது. இதான் வந்து எத்தனாலோட ரியாக்ஷன். ஆனால் மெத்தனால், அதாவது கள்ளச்சாராயம் குடித்தாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு என்னவா மாறுதுன்னா ஃபார்மால்டிஹைடாக மாறுது. ஃபார்மால்டிஹைடுன்றது என்னன்னு தெரியுமா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம யூஸ் பண்ணுற, நாங்கள் டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுற நம்மளோட பிராங்கோஸ்கோப்பு, இந்த பேக் வழியாக வந்துட்டு உள்ள குடலெல்லாம் பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ராக்டோஸ்கோப்பு, சிஸ்டோஸ்கோப்பு, இதெல்லாம் டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுறதுக்கு, அதாவது அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கிருமியை அழிக்கக்கூடிய ஒரு one of the disinfectant. Okay, எப்படி நம்ம வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறோம், இந்த இதெல்லாம் சொல்கிறோம்ல, ஒரு சில குளோரெக்ஸு, டெட்டால்லாம், அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பயங்கரமான மெடிக்கல் டிஸ்இன்ஃபெக்டன்ட் தான் இந்த ஃபார்மால்டிஹைட். ஸோ இந்த மெத்தனால் ஒருத்தர் குடிச்சாங்கன்னா உடம்புல போன உடனே அது என்னவா மாறுது? ஃபார்மால்டிஹைடாக மாறுது. அப்போ கிட்டத்தட்ட எது மாதிரி நீங்கள் பாத்ரூமில் வச்சிருக்கிற ஆசிடை குடிக்கிறதுக்கு சமம், கரெக்டாக? ஸோ பாத்ரூமில் வச்சிருக்கிற ஆசிட் தான் மெத்தனால் வந்து அதோட மினாடி ஃபார்ம். அந்த ஆல்கஹால் குடித்த உடனே பாத்ரூம் ஆசிடாக மாறுது, அதாவது ஃபார்மால்டிஹைடாக மாறுது. இந்த ஃபார்மால்டிஹைடு வந்து திருப்பியே வந்துட்டு இந்த ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸ் என்ற என்சைமில் ஆக்ட் ஆகி என்னவா மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மிக் ஆசிடாக மாறுது. ஃபார்மிக் ஆசிட் தான் last form. So aldehyde, aldehyde to acid. So first alcohol form, ஆல்கஹால்லேருந்து aldehyde, ஆல்டிஹைட்லேருந்து acid. இதான் வந்து அங்கே உள்ள நடக்கிற கெமிஸ்ட்ரி. இதே நம்மளோட நல்ல மது, அதாவது டாஸ்மார்க் மது கொடுத்தோம்னா வந்துட்டு எத்தனால், அசிட்டால்டிஹைட், அசிட்டிக் ஆசிட் அப்படி போகுது. ஆனால் இங்கே பாருங்க, மெத்தனால், ஃபார்மால்டிஹைட், ஃபார்மிக் ஆசிட். அப்போ கெமிஸ்ட்ரியே மாறுதில்ல sir. So acetaldehyde, acetic acid வந்து டேஞ்சர் தான். ஆனால் என்ன அப்படின்னா அதோட எஃபெக்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கும். ஓகேங்களா? ஆனால் ஃபார்மால்டிஹைட், ஃபார்மிக் ஆசிட் வந்து பயங்கர ஸ்ட்ராங். உடனே வந்து இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ளோரில் வந்துட்டு ஃபார்மால்டிஹைட் ஊற்றணும் அப்படின்னா புகை வரும், அப்படியே தரையே க்ளீன் ஆகிடும், கிருமிகள்லாம் இறந்துரும். அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங். அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு இது வந்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்னும் போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து பாய்சனாக மாறுது. அப்போ இதுதான் வந்து கள்ளச்சாராயத்தினால வரக்கூடிய பாய்சன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதான் வந்துட்டு நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கு, ஏன் சார் டாஸ்மார்க்கில் இருக்கிறவங்க வந்துட்டு அதுவும் வந்து சரக்கு தானே, மது தானே, அதில் ஏன் உயிரிழப்பு இல்லை, இதில் ஏன் உயிரிழப்பு இருக்குன்னா கெமிஸ்ட்ரியே வேறு. அதில் வந்து உயிரிழப்புக்கு வரும், ஆனால் ஒரு 30-40 வருஷத்துக்கு அப்புறம் செயலிழந்து போகும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன் the spot poison அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது.
சார், இப்போ இந்த கள்ளச்சாராய சம்பவத்தில் கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஒரு 10 பேருக்கு, அப்புறம் ஒரு 20 பேருக்கு படிப்படியாக தான் இது உயர்ந்திருக்கு. சில பேர் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுருந்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு, இது விஷச்சாராயம் குடித்ததுனால வந்த விபத்து கிடையாது அப்படின்னு சொல்லவும் வீட்டில் வச்சுருந்தவங்க அதை எடுத்து பருக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இது அந்த மாவட்டத்தையே உழுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக மாறி இருக்கு. இதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் உடனடியாக தெரிய ஆரம்பிச்சிருந்தா இந்த உயிரிழப்பை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஆனால் ஏன் அதுக்கும் கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக எடுத்துக்கிச்சு?
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து பரோட்டா எடுத்துக்கோங்க. ஓகே, ஒரு நாளைக்கு வந்துட்டு நீ ஒரு பரோட்டா சாப்பிட்ற, ஓகே, இன்னொரு ஒரு ஆள் வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து 100 பரோட்டா சாப்பிட்றாரு, நம்ம பரோட்டா சரி காம்படிஷன் மாதிரி. இதில் எது டேஞ்சர்னு மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளவு எடுக்கிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எக்ஸாம்பிள் ஜுரத்துக்கு பேராஸ்டமால்ன்ற மாத்திரை 500 mg போடுறது தான் டாக்டரோட டோஸு. ஆனால் நீங்கள் டாக்டரை கேட்காம நீங்கள் இன்னும் ஒன்று போட்டால் கம்மியாக தான் கேட்குது, ஒரு 5-6 போட்டுருவோன்னு சொல்லிட்டு 4 mg மொத்தமாக எடுத்துடுறீங்க. 4 கிராம் மொத்தமாக எடுத்து 500 mg எங்கே இருக்குது, 4 கிராம் எங்கே இருக்குது. அப்படி எடுக்கும் போது அந்த டோஸ் உங்கள் லிவர் தாங்காது. அந்த டோஸ் தாங்காமல் லிவர் வந்து சீரழியுது. அதனால தான் பேராஸ்டமாலில் லிவர் ஃபெயிலியர் ஆகி இறந்துட்டாங்க, பேராஸ்டமால்னால வந்துட்டு லிவர் டோட்டலாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நியூஸஸ் வரும். ஏன்னா வந்து ஓவர் டோசிங் ஆஃப் பேராஸ்டமால். அதே மாதிரி இந்த மெத்தனாலை வந்து அவங்க சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி டோஸில் குடிச்சிருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து கொஞ்சம் டீசென்ட் ட்ரிங்கர்ஸ், நல்லா குடிப்பாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு ஒரு ஸ்மால் அப்படி மட்டும் அடிச்சுட்டு லைட்டாக வச்சிருக்கலாம். சில பேர் மன வெறுத்தியில் வந்துட்டு டேய் ஊத்துறா இன்னும் ஊத்துறா இன்னும் ஊத்துறான்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கிளாஸ் குடிச்சிருக்கலாம். அப்போ கம்மி கிளாஸ் குடித்தவங்க வந்துட்டு திடீர்னு அந்த formic acid, formaldehyde, formic acid வந்து மைல்டு ரியாக்ஷன்ஸை கொடுக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் ரொம்ப ரொம்ப தலைவலிக்குது, இன்னும் பார்வைலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு மைல்டு ரியாக்ஷன்ஸ். ஆனால் அதிகமாக குடிக்கும் போது உடம்பு ஃபுல்லாக செயலிழக்குது, கிட்னி ஃபெயிலியர் உடனே போகுது, கண்ணு டோட்டலாக ஆஃப் ஆயிடுது, லிவர் டோட்டலாக டேமேஜ் ஆகுது, சடன் கார்டியாக் அரெஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. ஏன்னா ஃபார்ம் ஆகிறது ஃபார்மிக் ஆசிட்.
ஆசிட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் உடம்புல அசிடோசிஸை உண்டாக்கும், அமிலத்தன்மையை அதிகமாக்கும். Acidosis is the important cause for cardiac arrest. ஓகேங்களா? ஒரு ஹார்ட் டக்குன்னு நிற்குதுன்னா அதில் ஒன் ஆஃப் the important காரணம் வந்து ஹெச் ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். ஹெச் ப்ளஸ்னா என்னன்னா அசிடோசிஸ். கெமிஸ்ட்ரி மாணவர்களுக்கு புரியும். So acidosis suddenly causes cardiac arrest. அப்போது நிறைய இருந்துறாங்கன்னா, நிறைய ஃபார்மிக் ஆசிட், நிறைய ஆசிட் இருக்கும்போது சடன் கார்டியாக் அரெஸ்ட் இறக்குறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ரொம்ப டேஞ்சர். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் என்னன்னா, ஒருத்தவங்க கம்மியாக குடிச்சிருப்பான், ஒருத்தவங்க நிறைய குடிச்சிருப்பாங்க. அந்த கம்மியாக குடிச்சவங்க வந்து மைல்டு சிம்டம்ஸோட வீட்டில் இருக்கான், இல்லைனா மேபி அடுத்தடுத்த நாளில் கொஞ்சம் சரியாகலன்னு வரலாம். கொஞ்சம் மாடரேட்டாக குடிச்சவங்க உயிர் தப்பிச்சிருக்காங்க, அதிகமாக குடிச்சிருக்கவங்க இறந்துருக்காங்க.
சரி, இப்போ இந்த சம்பவத்திலிருந்து இன்னும் சில விஷயங்கள் பின்னாடி போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கள்ளச்சாராய சம்பவங்கள் முன்னாடி நடக்கும்போதெல்லாம் உடனடியாக பார்வை இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பெருமளவில் பேசுவாங்க. பார்வை இழப்பு, கண்ணே தெரியலை, என்ன நடக்குதுன்னே புரியல. அதுக்கப்புறமா என்னென்னு விசாரிக்கும் போது இவங்க பாக்கெட் சாராயம் குடிச்சிருப்பாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் போகும். ஆனால் இப்போ உடனடியாக உயிரே போகுதே சார்.
கரெக்ட். இப்போ அதுவும் நான் சொல்கிறேன் வந்து இந்த பார்வை இழப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே அந்த ஃபார்மிக் ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆப்டிக் நர்வ், அந்த கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புல பாதிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பார்வை போது அந்த கண்டிஷன் பேர் தான் ஆப்டிக் நியூரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கலர் பிளைண்ட்னஸ் கூட வரும், அதாவது கலரே தெரியாது. ஆப்டிக் நியூரைட்டிஸ் ரொம்ப சிவியராக போகும்போது கண்ணு பார்வையே வந்து தெரியாமல் போயிடுது. அந்த டேமேஜ் பர்மனன்ட் டேமேஜாக இருக்குது. ஏன்னா வந்து கண்ணுக்கு பின்னாடி நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு நல்ல நரம்பு ஆப்டிக் நரம்பு. ஓகே, அந்த ஆப்டிக் நரம்பு வந்து செயலிழத்துதுன்னா திருப்பியும் வந்து நம்ம வந்து அதை ரீஜெனரேட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போ பார்வை இல்லாமலேயுமே போகிறாங்க. ஸோ அந்த காலத்தில் அந்த டைமில் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உயிரில் வந்து மற்ற பிரச்சனையும் இருந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் அவங்களுக்கும் லிவர் பாதிச்சிருக்கும், மைல்டாக கிட்னி பாதிச்சிருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு செயல்முறையில் நல்ல வேலை ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை பேக்கு கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ வந்து பார்வை போனது தான் ஒரு பெரிய விஷயமா நம்மளுக்கு வந்து தெரியும். ஏன்னா அது ஒரு பர்மனன்ட் டேமேஜ். ஆனால் அந்த லிவர் செயலிழந்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாத்திரைங்க கொடுத்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். கிட்னி செயல் இழக்கிறத வந்து அவங்க டக்குன்னு டயாலிசிஸ் பண்ணி சரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த பார்வை போகிறத அவங்களால காப்பாற்ற முடியாது. ஓகே, அப்போ வந்து அவங்க வெளியே ஹாஸ்பிட்டலில் வந்தாலும் கள்ளசாராயம் கொடுத்தா சார் கண்ணு போயிடுச்சு சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர, கள்ளச்சாராயம் குடிச்சு சார் எனக்கு கொஞ்சம் லிவரும் இருந்தது கிட்னியும் இருந்தது அதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க கண்ணு மட்டும் போயிடுச்சுன்னா யாரும் அந்த அளவுக்கு பார்க்க மாட்டாங்க. அப்போ நியூஸ் எப்படி வரும்னா கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் பார்வை போயிடுச்சு, உண்மை. ஓகேங்களா? மற்றதெல்லாம் அதுக்குன்னு போவே இல்லையா? கண்டிப்பாக போயிருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து சரி பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தான். இப்போ வந்து ஏன் சரி பண்ண முடியல அப்படின்னும் போது அவ்வளோ ஸ்ட்ராங் மெத்தனாலாக இருக்குது சார். ஓகேங்களா? அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங் மெத்தனால். அப்போ யோசிச்சு பாருங்கள், அப்போ காய்ச்சறதோட இப்போ காய்ச்சறது வந்து ரொம்ப பொட்டண்ட்டாக இருக்குது. இப்போ சாதா ஒரு பிஜிலி வெடிக்கும் ஒரு நாட்டு வெடிக்கும் என்ன வித்தியாசமோ அந்த மாதிரி அதுவும் சத்தம் தான், இது சத்தம் தான், ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அந்த பவர் ஆஃப் the bomb இருக்குல்ல, அந்த மாதிரி இப்போ வந்து இவ்வளோ டெத்ஸ் நடக்குதுன்னா இவங்க குடிச்ச டோஸ்ன்னு ஒன்று எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக காய்ச்சன சாராயோட மெத்தனால் வந்து ரொம்ப ஹை அளவில் கலந்துருக்காங்க. முன்னாடிலாம் ஜென்ரல் எப்படி பண்ணுவாங்கன்னா ஒரு பாதி நல்ல சாராயம், அதாவது நம்மளோட எத்தில் ஆல்கஹாலும் ஒரு கம்மி அமௌண்ட்டில் ஒரு 0.25% அப்படின்னு கலப்பாங்க. ஆனால் காலப்போக்கத்தில் லாப நோக்கத்துக்காக இது ஒரு 75 விழுக்காடு இதை போட்டுட்டு ஒரு சும்மா பேருக்கு ஒரு 10-15 விழுக்காடு மற்றதை ஆட் பண்ணிட்டு சும்மா கொஞ்சம் கலரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணி வைத்தோம்னா என்ன ஆகுறது? ஸோ கண்டிப்பாக வந்து ரெண்டு விஷயம், நான் எவ்வளோ குடிச்சிருக்காங்கன்னு ஒன்று, ரெண்டாவது கண்டிப்பாக மெத்தனாலோட கான்சன்ட்ரேஷன் is very high.
அதனால தான் உயிரிழப்பு ஏற்படுது. முன்னாடி மெத்தனாலோட கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கம்மியாக 50-50 இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து 75-80% மெத்தனால் தான் இருக்குது. அதனால் உயிரிழப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த 2-3 விஷயத்தை பார்க்கலாம்.
சார், இந்த ஒரு கேள்வியை உங்ககிட்ட கண்டிப்பாக முன்வச்சே ஆகணுன்றதுக்காக தான் இந்த ஒரு நேர்காணல் முக்கியமாக எடுக்கிறதுக்கு ஆசைப்பட்டது. என்ன காரணம் அப்படின்னா, இளைஞர்கள் கிட்ட ட்ரக்ஸோடைய புழக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு 5 வருடங்களாக எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் கூட நிறைய நேர்காணல்களில் பேசியிருக்கோம். சிந்தட்டிக் ட்ரக்ஸ் பற்றி தான் இப்போ வரைக்குமே பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் சில இளைஞர்களும் ஈடுபட்டு இருக்காங்க, இளைஞர்களுடைய மரணமும் ஏற்பட்டு இருக்கு. அப்படின்னும் போது நிறைய விஷயங்கள் மார்க்கெட்லேயே ட்ரக்ஸ் கிடைக்குது, கஞ்சா புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பேசும்போது கள்ளச்சாராயம்ன்ற ஒரு விஷயத்துக்கு இத்தனை பேர் போய் ஒரு அடிக்ட் ஆகுறாங்களே சார், அதற்கான காரணம் என்ன?
காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப நல்லா பயங்கரமாக காசு இருக்குன்னா நான் போயிட்டு லீலா பேலஸ்லையும் ஐடிசிலையும் போயிட்டு நான் வந்து தோசை சாப்பிட்றேன். நான் கொஞ்சம் ஆவரேஜ் கிளாஸாக இருந்தேன்னா நான் போய் சரவணபவனில் போய் தோசை சாப்பிட்றேன். ஒன்றுமே இல்லைனா நம்ம தள்ளுக்கடை அங்கிள் இருக்கார். அந்த மாதிரி இவங்களோட மணியோட மேட்டர் தான் சார் இங்கே வருது. நல்ல மணி இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக யாரும் போயிட்டு வந்து கள்ளச்சாராயம் ஆங்கிளில் யோசிக்கவே மாட்டாங்க. எல்லாம் ஃபாரினில் இம்போர்ட்டட் லிக்கர்ஸ் இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி நல்ல காசு இருக்கிறவங்க ரொம்ப கொஞ்சம் போதை அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸை நோக்கி பயணிச்சிடுறாங்க. வீட்டில் இருந்து அம்மா கிட்ட காசு திருடுறது, அப்பா கிட்ட இருந்து காசு திருடுறது, கோல்டை விற்று பண்ணுறது, இந்த மாதிரி இந்த கொஞ்சம் ஹை பார்ஷ் பசங்க இல்லைனா வந்து திருடி பண்ணுற பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ட்ரக்ஸை யாருனால காசு கொடுத்து வாங்க முடியுமோ அந்த ஆங்கிளுக்கு போயிடுறாங்க. எக்ஸாம்பிள் காஞ்சா, நம்மளோட கொக்கைன், மெத்து, மெத்தாம்பிட்டமைன்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை அதிகம். ஓகேங்களா? ஆனால் இன்னொரு இடத்துல வந்து இதெல்லாம் எனக்கு கிடைக்கலையே, இந்த 50 ரூபா அந்த 1000 5000லாம் என்கிட்ட இல்லையே, என்கிட்ட இருக்கிறது 50 100 தானே, இதுக்கு என்ன ஏன் கிடைக்கும் அந்த போதைக்கு அப்படின்ற ஆங்கிளில் பார்க்கும்போது தான் இந்த கள்ளச்சாராயன்ற மார்க்கெட்டு வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து கொஞ்சம் வந்து யாருக்கு காசு ரொம்ப கம்மியாக இருக்கோ இல்லையோ அவங்க அந்த சொகத்துக்காக வந்து இந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்போ தான் வந்து கள்ளச்சாராய ஆங்கிளில், அதாவது இந்த மெத்தில் ஆல்கஹால் பாய்சனிங் வந்து இந்த மெத்தனால் கிட்ட வந்து அவங்க போய் எடுக்கிறாங்க. ஸோ இதை தான் நம்ம மெயின் வேறுபாடாக பார்க்கணும். ஸோ சிந்தட்டிக் ட்ரக்ஸ் டேஞ்சராக கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப டேஞ்சர், மாற்று கருத்தே இல்லை. அப்புறம் கள்ளச்சாராயம் டேஞ்சராக பையங்களே பார்க்குறீங்க எத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டுமே டேஞ்சர். யார் பயன்படுத்துகிறான்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட வசதி வாய்ப்புக்கு ஏற்படுத்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க. கொஞ்சம் நல்லா காசு இருக்கிறவங்க அந்த ஆங்கிள் போயிடுறாங்க, காசு இல்லாதவங்க இந்த ஆங்கிள் வராங்க. இது ரெண்டுமே வந்துட்டு டேஞ்சர்னு சொல்லிட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் வந்து இதில் ஈடுபடுறது வந்து ரொம்ப மன வருத்தத்தை வந்து அளிக்குது. கண்டிப்பாக இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தனால் ஆங்கிள்லாம் போகிறது மிக மிக தவறான விஷயம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆல்கஹால் நீங்கள் யோசிக்கிறது தப்புன்னு சொல்லுவேன் நான். இதில் வேற வந்து நீங்கள் வந்து அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, 140 ரூபான்னு விலை ஏற்றிட்டாங்க, 150 ரூபான்னு கோட்டரை விலையை ஏற்றிட்டாங்க, அதனால் நான் உடனே வந்து இப்போ ஒரு 50 ரூபாய்க்கு ஒன்று கிடைக்குதுன்னு போகிறேன்னும் போது மெத்தனால் கொடுக்குறாங்க. மெத்தனால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேஞ்சருங்க. தயவு செஞ்சு வந்துட்டு ஆத்தரைஸ்ட் கடையில் வந்துட்டு நீங்கள் வாங்காமல் இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா இந்த மாதிரி உயிரிழக்கிறத வந்து தடுக்க முடியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலாக ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து இதை நம்ம வந்து மக்களுக்கு வந்து இந்த மெத்தனால் எத்தனால் இதோட டிஃப்ரென்ஸ் என்ன, இந்த கள்ளச்சாராயன்றது எப்படி உயிரை போக்குன்றது கண்ணெதிர்க்க நம்ம நியூஸில் லைவ்ல ஸ்க்ராலிங்கில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். எத்தனை லேடிஸ் வந்துட்டு ஐயோ எங்கள் வீட்டுக்கார் போயிட்டாரே, என் சின்ன பொண்ணு வச்சு என்ன பண்ணுவேன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அது வருங்கால ஜென்ரேஷன் வந்துட்டு தயவு செஞ்சு இந்த ஆங்கிள்லாம் போகாமல் ஒரு நல்ல சமுதாயமாக மாற்றி சென்னையை அதிகமாக்கி நம்மளை தமிழ்நாடை பெருசாக்கி இந்தியாவை பெருசாக்கி நம்ம நாடை ரொம்ப வல்லரசமாக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து மனமருந்து கேட்டுக்கிறேன். Thank you.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.